நேற்றைய தினம் யாழ்ப்பாண D C C மீட்டிங்ல நடந்த விடயம் வந்து எங்களுக்கு தெரியும். பெரிய அளவிலான குழப்பம், மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகளை கதைக்கிறதை விட்டுட்டு அவங்களுக்குள்ளே அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்குள்ளேயே வந்து அடிவாடு, அவர்களுக்குள்ளேயே வந்து கருத்து மோதல்கள், ஒரு பொது வழியில ஒரு கூட்டத்துல கதைக்கக்கூடாத சொற்களை எல்லாம் பாவிச்சு பெரிய அளவிலான குழப்பங்களை வந்து நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, அந்த கூட்டத்துல பார்த்தோம்னு சொன்னா Archchuna ராமநாதன் அவர்கள் இன்னொரு அரசியல்வாதியிடம் ஆங்கில புலமை பற்றி, அதாவது உங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது என்ற என்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்து, இதை தாண்டி அவர் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா மிச்ச அரசியல்வாதிகளும் ஆஹ் பாவிக்கக்கூடாத சில வார்த்தைகளை, சொல்லக்கூடாத சில கருத்துக்களை எல்லாம் வந்து அந்த கூட்டத்தில் வந்து சொன்னதை வந்து நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்க பார்க்க போறது ஒரு அரசியல்வாதிக்கு, எங்களுடைய வடக்கு கிழக்கு மண்ணில இருக்கிற ஒரு தமிழ் அரசியல்வாதிக்கு ஒரு அரசியல் தீர்வினை பெற்று தரதுக்கு ஆங்கில புலமை கட்டாயம் தேவைதானா? ஒரு ஆங்கில புலமை வந்து கட்டாயம் தேவைதானா? இந்த வீடியோல வந்து நான் கிளியரா ஒரு விஷயத்த வந்து சொல்றேன். ஆங்கிலம் எல்லாரும் படியுங்க, ஆங்கிலம் படிக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனா எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அது அந்த கூட்டத்துல வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டதுதானே இன்னொரு அரசியல்வாதியிடம், உங்களுக்கு ஆங்கிலம் தெரியுமா, ஆங்கிலம் தெரியாது, உங்களுடைய கல்வி தகமை பற்றி வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்த ஒரு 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 பொது வழியில பாவிக்க கூடாத ஒரு சொல்ல பாவிச்சு அந்த விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார். ஆங்கில புலமை ஒரு அரசியலுக்கு தேவையா? குறிப்பாக தமிழ் அரசியல்வாதிகளுக்கு, இலங்கையில் இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகளுக்கு ஆங்கில புலமை தேவைதானான்னு சொல்லி பார்த்தோமான்னு சொன்னா, ஆங்கில புலமை தெரிஞ்சு வச்சிருக்கிறது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனா கட்டாயம் ஆங்கில புலமை உங்களுக்கு இருக்குதான்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு அந்த ஆங்கில புலமை வந்து எங்களுக்கான அரசியல் தீர்வை வந்து பெற்று தராது. இந்த ஆங்கில புலமை எங்களுக்கு எப்ப கூடுதலா தேவைப்படும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இலங்கையை தாண்டி நாங்க வெளியால போய் எங்களினுடைய மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு தொடர்பாக ஒரு விஷயத்தை இன்னொரு வெளிநாட்டு தூதரகத்தோட கதைக்கிறதுக்கு தான் எங்களுக்கு அந்த ஆங்கில புலமை தேவைப்படும். அதுலயும் பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு உரிய அந்த மொழிபெயர்ப்பாளர்களை வச்சு கூட அந்த விஷயத்தை வந்து காய்ச்சி கொள்ளலாம். இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பகுதிக்குரிய தமிழ் மக்களுக்குரிய அரசியல் பிரச்சனையை வந்து நாங்க அதிகமா யார்கிட்ட இருந்து அதுக்கான அழுத்தங்களை, அந்த பிரச்சனைக்குரிய தீர்வுகளை பெறுவதற்குரிய அழுத்தங்களை வந்து அதிகமா நாங்க இந்தியாவிடம், குறிப்பாக தமிழ்நாட்டில இருந்து தான் எங்களுக்கு தேவை. தமிழ்நாட்டுல கூட நாம போய் கதைக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு ஆங்கிலம் தேவையில்லை. அங்க இருக்கிற திமுகவோட தான் இப்போ பார்த்தோம்னு சொன்னா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் போய் கதைச்சிருந்து அவரோட கதைக்கிறது கூட வந்து ஆங்கிலம் தேவையில்லை, தமிழே போதுமான இருந்தது. திமுக வந்து எங்களுக்கு ஒன்றும் செய்யாது, அது அடுத்த பிரச்சனை. ஆனா இலங்கையை தாண்டி வெளியால நாங்க பார்த்தோம்னு சொன்னா தமிழ்நாடு வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிற ஒரு இடம் தான். அதாவது எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்களினுடைய அரசியல் ரீதியான தீர்வுகள் பிரச்சனைகள்ல பார்த்தோம்னு சொன்னா தமிழ்நாடு வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிற ஒரு இடம் தான். ரைட், இன்றைய பார்த்தோம்னு சொன்னா எங்களுடைய இடத்துல Archchuna ராமநாதன் அவர்கள் கேட்ட அந்த விஷயம் வந்து எப்படி பார்க்கப்படுதுன்னு சொன்னா, அரசியல் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா எலைட் பொலிட்டிக்ஸ், மாஸ் பொலிட்டிக்ஸ் சொல்லி ரெண்டு வகைப்படுத்தலாம். அதாவது எலைட் பொலிட்டிக்ஸ்ன்றது ஒரு படித்த மக்களுக்கு அல்லது ஒரு பணக்கார மக்களுக்கு அல்லது உயர் வர்க்க மக்களுக்கான ஒரு அரசியலா பார்க்கப்படுகின்றது. Archchuna அவர்கள் கேட்ட அந்த ஆங்கில புலமையெல்லாம் அந்த மாதிரியான மக்களுக்குரிய அரசியலுக்குரிய ஒரு பண்பாக பார்க்கப்படுகின்றது. மாஸ் பொலிட்டிக்ஸ்ன்றது வந்து சாதாரணமான மக்களுக்கு, அதாவது எங்களை மாதிரி ஒரு பாமர மக்களுக்கு அல்லது எங்களை மாதிரி ஒரு நடுத்தர வர்க்க மக்களுக்கு, கீழ்மட்ட மக்களுக்கான ஒரு அரசியல். எங்களுக்கு தேவை வந்து எங்களை மாதிரியான ஒரு சாதாரண ஏழை எளிய மக்கள், ஏழை நடுத்தர மக்களுக்குரிய ஒரு அரசியல் தீர்வு தான் எங்களுக்கு தேவை. அந்த அரசியல் தீர்வினை பெற்றுத்தரதுக்கு வந்து ஆங்கில புலமை கட்டாயம் தேவையான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அந்த கல்வி தகமையெல்லாம் வந்து அவர் கதைப்பார். நிறைய இடங்களை பார்த்தோம்னு சொன்னா பொதுமக்களிடம் சரி, ஒரு சில அரசியல்வாதிகளிடம் சரி, அரச ஊழியர்களிடம் சரி, உங்களுடைய கல்வி தகமை என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறேன். ஓஎல் படிச்சிருக்கீங்களா, ஏஎல் படிச்சிருக்கீங்களா கேட்டிருக்கிறேன். உலக அரசியல் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, நிறைய அரசியல் தலைவர் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, பெரிய அளவிலான ஆங்கில புலமை இல்லாம, பெரிய அளவிலான கல்வி தகமைகள் இல்லாம பெரிய அளவிலான அரசியல் தீர்வுகளை வந்து அந்த மக்களுக்கு வந்து பெற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆங்கில புலமை இல்லாம பார்த்தோம்னு சொன்னா பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் வந்து பெரிய அளவிலான ஆங்கில புலமை அவருக்கு இல்லை. ஆனா பார்த்தோம்னு சொன்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்திருக்கிறேன், தமிழ்நாட்டு மக்களுக்கான பெரிய அளவிலான மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன். கருணாநிதி எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அவருக்கு வந்து பெரிய அளவிலான ஆங்கில புலமை இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல அஞ்சு தடவை வந்து முதலமைச்சர் வந்திருக்கிறார். தாண்டி பார்த்தோம்னு சொன்னா பீகார் மாநிலத்தின் லால் பிரசாத் ஜாதவை பார்த்தோம்னு சொன்னா அவரும் வந்து மூன்று முறை வந்து முதலமைச்சராக இருக்கிறார். இந்தியாவினுடைய அரசியல் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இந்த லால் பிரசாத் ஜாதவ் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு அரசியல் பங்காற்றி இருக்கிறார். இவருக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னா பெரிய அளவிலான ஆங்கில புலமை இல்லை. ஆனா மூன்று முறை வந்து முதலமைச்சர் ஆயிருக்கிறார். இப்படி இன்னும் நிறைய அடிக்கொண்டே போகலாம். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க பெரிய அளவிலான ஆங்கில புலமை இல்லாம அவர்களுடைய மக்களுக்கு, அவர்களுடைய ஏழை நடுத்தர கீழ்மட்ட மக்களுக்கான அடிப்படை அரசியல் உரிமைகளை வந்து பெற்றுக் கொடுத்துருக்காங்க. பெரிய அளவிலான மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் அவங்களுக்கு எது காரணமா இருந்திருக்குன்னு சொன்னா அந்த மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகளை வந்து விளங்கி கொண்டு அந்த மக்கள் மக்களினுடைய தாய்மொழியிலேயே வந்து அவர்கள் பிரச்சாரம் செஞ்சது, அந்த மக்களினுடைய தாய்மொழியிலேயே வந்து அவர்களுக்கான அரசியல் தீர்வு பற்றி கதைச்சு அவர்களுக்கான அரசியல் தீர்வுகளை வந்து பெற்றுக் கொடுத்ததுதான் முக்கியமான காரணமா இருக்கக்கூடிய, அல்லது ஆங்கில புலமையில கதைச்சோ அல்லது ஆங்கிலத்துல கதைச்சோ வந்து அவர்களுக்குரிய அரசியல் தீர்வு வந்து அவங்க பெற்றுக் கொடுக்கல விஷயத்தை வந்து நாங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். ஆனா அதற்காக நான் வந்து உங்களை ஆங்கிலம் படிக்காதீங்கன்னு நான் சொல்ல வரையில, ஆங்கிலம் படியுங்க. ஆனா ஆங்கிலம் தெரியாத ஒரு நபரோ அல்லது ஆங்கில புலமை பெரிய அளவாக இல்லாத ஒரு நபரிடம் போய் உங்களுக்கு ஆங்கிலம் தெரியுமா தெரியாதான்னு சொல்லி எல்லாம் கேள்வி கேட்டு அரசியல் செய்ய போகாதீங்க. ரைட். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா Archchuna Ramanathan அவருடைய அந்த அரசியலை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு தெரியும் அவருடைய அரசியல் வந்து பெரும்பாலும் ஒரு நெகட்டிவான ஒரு நெகட்டிவான மார்க்கெட்டிங் தான் இருக்கும். பெரும்பாலும் சர்ச்சையான விஷயங்களை கதைக்கிறது, சர்ச்சையான விஷயங்கள் தொடர்பாக வந்து சில கருத்துக்களை வந்து சொல்றது, இப்படியா தான் அவருடைய அரசியல் நகர்வுகள் வந்து இருக்குது. அவருடைய அரசியல் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா ஒரு நரேட்டிவான பொலிட்டிக்ஸா இருக்குது. அதாவது உண்மையான விஷயங்கள் பெரும்பாலும் இருக்காது. ஒரு கதையினை வைத்துக்கொண்டு மக்களினுடைய உணர்ச்சிகள், மக்களினுடைய வலிகள், மக்களினுடைய உணர்வுகளை தூண்டி மக்கள் எல்லாரையும் வந்து ஒரு பாதையில வந்து கொண்டு செல்ற மாதிரியான ஒரு அரசியல் நகர்வு தான் அவருடைய அரசியலா இருக்குது. இலங்கையில எடுத்து பார்த்தோம்னு சொன்னா நிறைய வகையான அரசியல் செய்கிறார்கள் இருக்கு. இந்த நரேட்டிவ் பொலிட்டிக்ஸ் செய்கிறார்கள், எலைட் பொலிட்டிக்ஸ் செய்கிறார்கள், இலங்கையில தென்பகுதியில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அங்கெல்லாம் வந்து இந்த எலைட் பொலிட்டிக்ஸ் செய்யற ஆட்கள்லாம் இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா மாஸ் பொலிட்டிக்ஸ், எங்களுடைய தமிழ் மக்களுக்கு எங்களுடைய மக்களுக்கு தேவையானது வந்து ஒரு மாஸ் பொலிட்டிக்ஸ். மாஸ் பொலிட்டிக்ஸ்ன்றது சாதாரணமான ஏழை தொழிலாளர்களுக்கு, சாதாரணமான ஒரு ஏழை நடுத்தர வர்க்க கீழ்மட்ட மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு வந்து எங்களுக்கு தேவை. எங்களுக்கு தேவையானது எங்களுடைய தாய்மொழியிலேயே வந்து எங்களுடைய பிரச்சனைகளை விளங்கி கொண்டு எங்களுடைய பிரச்சனைகளை கதைச்சு எங்களுடைய பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளை வந்து பெற்றுத்தரக்கூடிய ஒரு அரசியலை தான் நாங்க எதிர்பார்க்கிறது. இதுவரைக்கும் நான் வந்து எந்த விதமான ஒரு அரசியல் கட்சிக்கும் வந்து சப்போர்ட் பண்ணல. இந்த வீடியோலையும் வந்து நான் எந்த விதமான அரசியல் கட்சிக்காகவும் கதைக்கவே இல்லை, அரசியல் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி கதைக்கல. ஆனா எங்களுடைய அரசியல் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா ஆங்கில புலமை தேவைதான். ஆனா ஆங்கில புலமை மட்டும் தேவையான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஆங்கில புலமை எவ்வளவு தேவையோ அதை விட முக்கியமானது எங்களுடைய மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகளை விளங்கி அரசியல் செய்யறதா எங்களுக்கு தேவையோ. இப்படி போய் டிசிசி மீட்டிங்ல எல்லாம் எங்களுடைய மக்களினுடைய பிரச்சனையை கதைக்கிறதை விட்டுட்டு உங்களுக்குள்ளே நீங்க அடிபட்டுட்டு மீட்டிங்கை முடிச்சுட்டு போற விஷயம் எல்லாம் எங்களுக்கு தேவை இல்லை என்ற விஷயத்தை இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நான் பகிர்ந்து கொள்ள நினைச்சிருந்தேன். இந்த விடயம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.